அத்தனை பேர்கிட்டையும் பிளாட்டு போட்டு சம்பளம் வாங்கணும். கிளியர்ல? இப்ப இந்த தொழில இது இப்ப நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒரு ஆர்வத்துல வந்துட்டீங்க. இந்த ஆர்வம் எனக்கு பாலகிருஷ்ணன் சாருக்கு இருக்க ஆர்வமா இருக்கணும். நான் திருப்பி திருப்பியும் இப்ப அவரு ஆர்வத்துல வரலாம் சூழல்காரன், ஆனா அவர் ஓப்பனா எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் தனியா இருக்கேன், என் ஒய்ஃபுக்கு சுகரு இது இருக்கு, என் பையன் வீடு எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. அவரு ஓப்பனா உடைச்சு சொல்றாரு. அவரு கிட்டத்தட்ட எத்தனை 3 மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு சார், 6 மாசம் ஆச்சு. அந்த 6 மாசம் ஃபீட்பேக் ஒரு ஆள் உழைக்கிறது தெரியும். இந்த ஓடுற குதிரை இருக்குல்ல, அதை பார்த்தாவே தெரியும் இந்த குதிரை நல்ல குதிரையா, நொண்டி குதிரையா, சாக்கு சொல்ற குதிரையான்னு தெரியும். பாக்குறப்பே அவர் ஏஜ் பாத்தீங்கன்னா 16 வயசு இருக்கிற குதிரையா ஓடுறாரு. ஸோ அதனாலதான் விஷயம் நடக்குது. ஸோ முடிவு எடுத்துட்டாரு, 78 வயசுல முடிவு எடுத்துட்டாரு. நான் மாலை போட்டா எனக்கு பணம் வரணும்னு முடிவு எடுத்துட்டாரு. எஸ்ஐபி போடுவேன், எஸ்ஐபி எல்லாம் எஸ்ஐபி போடுற வெறும் எஸ்ஐபியா நினைக்கிறாங்க, நான் வீடு வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன் எஸ்ஐபி. ஸோ தாட் ப்ராசஸ் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் லைக் that அது எஸ்ஐபியா நினைக்கல, 2000 நினைக்கல, அது வீடா நினைக்கிறாரு. கற்பனை எது பண்ணாலும் நடக்கும். ஸோ திருப்பியும் சொல்ல வேண்டியது, உங்களோட முடிவு இப்ப எடுத்த முடிவுல அசைக்க முடியாத நம்பிக்கை வைங்க. இங்க அசோக் சொல்லுவாங்க, எஸ்இடி சொல்லுவாங்க, விபி சொல்லுவாங்க, உங்க கணவர் சொல்லுவாங்க, மனைவி சொல்லுவாங்க, உங்க நண்பர் எதையோ ஒண்ணு சொல்லி குழம்பிடாதீங்க. நீங்க எடுத்த முடிவுல இந்த 10 வாரம் கொடுத்த முடிவுல நான் இருப்பேன், நான் சம்பாதிப்பேன் அப்படிங்கிறது தெளிவா இருங்க. நீங்க எப்படின்னா டாப் டு டோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் அதுக்கு என்ன சாத்தியக்கூறு நடக்க. ஸோ இந்த தொழிலுக்கு சாத்தியக்கூறு என்ன? ஒண்ணு, பிசினஸ் பண்ணா சம்பாதிக்கலாம், மார்க்கெட்டிங்ல சம்பாதிக்கலாம். கிளியர்ல? பணம் போடாம எதுல சம்பாதிக்கிறது, பணம் போடாம சம்பாதிக்க தொழில் வந்தாச்சு. உங்கள்கிட்ட பணம் கேட்கல, ரைட்டா? ஈவன் தோ யாருமே பண்ண மாட்டாங்க. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் இப்ப நான் சொல்லணும்னு கிடையாது, சில விஷயத்த உங்களுக்கு புரியும். மேடம் ஃபர்ஸ்ட் மீட்டிங் என்ன மேடம் ஆச்சு உங்களுக்கு? உங்களை தான்
Mobile miss ஆயிடுச்சு.
மொபைல் மிஸ் ஆயிடுச்சு. எவ்வளவு madam mobile?
33,000 sir.
33,000. Sir திருப்பி சொல்றது பெருமை கிடையாது. நிறுவனம் ஒரு விஷயத்த பண்ணா நிறுவனம் அதுக்கப்புறம் மொபைல் எவ்வளவு மேடம் வாங்கியிருந்தோம்?
Sir, new mobile.
தெரியலையா?
தெரியல சார்.
ஆல்மோஸ்ட் 15,000 20,000.
கேட்கல சார் நான்.
கேட்கல. நல்ல போன் தான் வாங்கி கேட்டுங்க. இங்க இருக்கிற யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. உட்காருங்க மேடம், இது பெருமை கூட. இங்க இருக்க யாரோ ஒரு ஆள் நாங்க கண்டுபிடிச்சாலும் அந்த இடத்துல ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஒரு லேடியை ஃபைண்ட் அவுட் பண்ணணும் கேமரால கண்டுபிடிச்சாலும் கண்டிக்க முடியாது. இது எதுக்கு கொண்டு வரோம்னா நான் எங்களை பெருமையை சொல்ல வரல. ஒரு லேடி வந்திருக்காங்க, அவங்க ஒரு ஆர்வத்துல வந்திருக்காங்க. இங்க தொழிலுக்கு வந்து தணிகையில இங்க காணா போச்சுன்னா அதுக்கு நாங்க பொறுப்புன்னு அடுத்த ஒரு வாரத்துல போன் வாங்கி கொடுத்தாச்சு. சும்மா கிடையாது, போனை வாங்கி கொடுத்தாச்சு. எங்களுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிடலாம். யாரோ ஒரு எடுத்தாங்க, இது நான் பொறுப்பு கிடையாது. மீட்டிங்ல வந்ததுக்கு அவங்க எஸ்சிடி பாத்துக்கலாம். மனசு எங்களுக்கு அதுக்கு வேண்டிய ஒர்க் அவுட் பண்ணி முயற்சி பண்ணோம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்தோம், அவங்க தேவையான சப்போர்ட் பண்ணோம். நைட்டு 10 மணிக்கு அவங்க வீட்டுக்கு போக வச்சோம், எல்லாம் பண்ண வச்சோம். பண்ண முடியல வீட்டுல, இதனால அவங்க வீட்டுல பிரச்சனை ஈஸி கிடையாது. அவங்க வீட்டுல இதனால கணவர் வந்து இங்க பணம் சம்பாதிக்கலாம், அதுக்கு வேண்டியதை செட்டில் பண்ணோம். ஏன் சொல்றேன்னா இங்க 100% உங்களுக்கு சேஃப்டி. நான் லேடிஸ் இல்ல ஜென்ஸுக்காக சேஃப்டி. அதனால தெளிவா நீங்க நிறுவனத்தை நம்பணும்.
அசைக்க நிறுவனத்தை நம்பாம இருந்தீங்கன்னா வேலை நடக்காது. இவங்க பிளாட்டை கொடுத்துருவாங்களோ, உங்க பணம் கொடுத்துருவாங்களோ, இவங்க ஏமாத்திடுவாங்களோ அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாம இருக்கக்கூடாது. அதனால டாப் டு டோ இதுல என்னென்னலாம் சவால்கள் இருக்கு நிறுவனத்தை நம்பணும். அடுத்தது மிக முக்கியமா சொன்னாங்க அம்பிகா மேடம், உங்களோட லீடர் இன்னைக்கு இருக்கிற லீடர்கிட்ட லைஃப் டைம் நீங்க இந்த நம்பிக்கை இப்ப இருக்கீங்களா, உங்களை கொண்டு வந்திருக்காங்க. யாருக்கும் ஆதாயம் இல்லாம ஒண்ணு கிடையாது. இப்ப இந்த மீட்டிங் நடக்குது, இந்த ஏசி ஓடுதுன்னா நிறுவனம் சும்மா பண்ணுதா? ஆதாயம் இல்லாம கிடையாது. ஸோ தெளிவா உங்க நிறுவனத்தோட லீடரை நம்புங்க. தெளிவா அவர்கிட்ட ஒரு டவுட் இருந்தா அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, சார் எனக்கு இந்த டவுட், இதுக்கு என்ன பண்ணி தரீங்க, அவர்கிட்ட கேளுங்க. அவர் கிளியரா கிளாரிபிகேஷன் கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு மத்த இன்னொரு டீம்கிட்ட கேட்கறது, இது அவர் இல்லைங்கிறது, அப்படி இருக்க வேண்டியது. முழுசா நம்புங்க சார். இது இந்த தொழில் அவங்கள்ட்ட கேளுங்க, சார் இந்த தொழில்ல நான் எம்இ வந்திருக்கேன், நான் இப்ப இருக்கேன், இதுல என்னென்னலாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு இந்த தொழில்ல கேளுங்க. இதெல்லாம் தெரியணும். ஒரு பிளாட் வாங்கினா என்ன இன்சென்டிவ், ஒரு ரேட் நெகோசியேட் ஆனா என்ன, ரேட் கம்மி பண்ணா என்ன, சைட் விசிட் போனா என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஸோ ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகுனா என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், எஸ்ஐ என்னென்ன இந்த தொழிலோட உங்களுக்கு டவுட் வருது, கேள்வி வரணும் உள்ளுக்குள்ள. இந்த தொழிலுக்கு நீங்க பண்ணணும்னு நினைச்சிட்டா கேள்வி வரணும். ஃபீல்டு ஒர்க் எப்படி போறது, என்னென்னலாம் உங்களுக்கு இடையூறு இருக்கு, அது எல்லாத்தையும் உங்க லீடர்கிட்ட உட்கார்ந்து அமைதியா ஒரு நாள் சார் எனக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்க, டைரி எடுத்துங்க, பேனா எடுத்துங்க, நோட் எடுத்துங்க, என்னென்ன டவுட் எல்லாம் இருக்கு கேட்டு தெளிவா புரிஞ்சுக்குங்க. நான் இந்த சைட்ல பிளாட் என்ன, பெரிய சைட்ல பிளாட் என்ன, எக்ஸாம்பிள் இங்க வந்து உங்களுக்கு இன்சென்டிவ் வேரியேஷன் ஆகும். உங்க விளாங்காடு பக்கத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதே வெப்பத்தூருக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ தெளிவா கிளாரிட்டி, எனக்கு ஒரு பிளாட் பண்ணா எந்தெந்த சைட்ல எவ்வளவு இன்சென்டிவ் தெளிவு, எஸ்ஐபி போட்டா எவ்வளவு இன்சென்டிவ் தெளிவு, எனக்கு சைட்டுக்கு போகணும்னா என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெளிவு, நான் ஃபீல்டு ஒர்க் போய் கஸ்டமரை பிடிக்கணும்னா என்ன வழி கேளுங்க. உங்களுக்கு இந்த தொழிலோட ஆபீஸ், நிறுவனம், நிறுவனத்துல இருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெளிவா தெரிஞ்சா மட்டும்தான் இங்க பயணிக்க முடியும். இது தெளிவா தெரியாம அடுத்த ஒரு 2-3 மாசம் கழிச்சு ஒரு பிளாட் பண்ணதுக்கு அப்புறம் ஏன் சார் இதை சொல்லிட்டாரு, இப்படி இல்ல இதை சொல்லல இப்படிங்கிறது கூட தெளிவா இது யார் கேட்கணும்? இங்க இவ்வளவு மீட்டிங் போட்டு இவ்வளவு தூரம் சொல்றோம்னா நாங்க டிரான்ஸ்பரன்சியா இருக்கதான் சொல்றோம். ஸோ உங்களுக்கு வேண்டிய டவுட்டை நீங்க கேட்டு நீங்க எழுதி வச்சுட்டு கிளியரா வேலை பார்த்தா ரிசல்ட் வருமா வராதா? இந்த தொழில் பெரிய தாராம் கண்ண கிடையாது. இங்க நீ ரெகுலரா ஆபீஸ் வந்தாலே லீடர் உங்களை ரெடி பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. அவங்களை நம்புங்க. இங்க வந்தா பிளாட் நடக்கும். 78 வயசுல சார் நம்புறாரு, பண்றாரு. இங்க 51 வயசுல சில பேர் நம்பிக்கை இல்லை, 30 வயசுல நம்பிக்கை இல்லை, நெகட்டிவா இருக்காங்க. பெரியப்பா போன மீட்டிங்ல சொன்னாரு, ஒரு 3 மீட்டிங்ல பெரியப்பாக்கு வயசு 73. அவரை வாக்கிங் போறப்ப கேட்டாங்களா, நீங்க என்ன இது எப்படி சார் இப்படிதான் சுறுசுறுப்பா இருக்கீங்க, எப்ப ரிலாக்ஸ் ஆக போறீங்க? பெரியப்பா சொன்னது ட்ரம்புக்கு வயசு 76, அமெரிக்கன் பிரசிடென்ட், அவர் இப்பதான் பிரசிடென்ட் ஆயிருக்காரு, அவரே பண்றப்ப நான் பண்றது. அதனால நீங்க நம்ப வேண்டியது உங்களை தான்.
பிலீவ் your செல்ஃப்ங்கிறது நீங்க உங்களை நம்புனீங்கன்னா பிளாட் நடக்கும். உங்களை நம்பலனா கடவுளே வந்தாலும் பிளாட் பண்ண முடியாது. இங்க நிறைய அவநம்பிக்கை நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா உங்க ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல பல விஷயத்தை நினைச்சு எனக்கு பிளாட் நடக்கும், எனக்கே வராது, எனக்கு மட்டும் தான் இவ்வளவு கஷ்டம். எல்லா கஷ்டமும் 2025ல உங்களை விட்டு வெளியில போகும். எனக்கு இனிமே நல்லதுதான் நடக்கும், நான் சரியான இடத்துல இருக்கேன், நம்புங்க. ஏன்னா அவ்வளோ நாங்க இவ்வளவு மீட்டிங் போட்டு இத்தனை பேர் உட்கார்றது எல்லாமே எப்படியாச்சும் பிளாட் கொண்டு வரதுக்கு தான். பிளாட் கொண்டு வந்தா எங்களுக்கும் வருமானம், சும்மா கிடையாது. அதுக்கு வேண்டியதை ஒரு விஷயம் நடக்கணும்னா டாப் டு டோ அதுல என்னென்ன சவால்களை தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு நம்பகத்தன்மை வந்துடும், கான்பிடன்ட் வந்துடும். நீங்க இன்னும் சொல்றேன், இந்த நியூ இயர் 2025 வந்துச்சு. இந்த 2025ல எதையாச்சும் ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்தை எடுத்திருக்கீங்களா? ஏதாச்சும் ஒரு விஷயம், நல்ல விஷயம் நான் மாறி இருக்கேன், என்ன விஷயம் சொன்னா போதும், டக்குன்னு சொல்லுங்க மேடம்.
சார், நான் ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் சார். ஆனால் இப்போ சீக்கிரமே அச்சீவ் பண்ணணுன்ட்டு ஒரு நல்ல போஸ்ட்டுக்கு வரணுன்ட்டு முடிவு எடுத்திருக்கேன் சார்.
மகிழ்ச்சி மேடம். ரெசல்யூஷன் எடுத்துக்காங்க. ஏதாவது மாறி இருக்கீங்களா? எதையாச்சும் நான் போன வருஷம் எனக்கு காஃபி நிறைய குடிச்சேன், காஃபியை கம்மி பண்ணிட்டேன். நான் நைட்டு லேட்டா சாப்பிட்டேன், நைட்டு நான்வெஜ் சாப்பிட்டேன், நைட்டு பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் கோவப்பட்டுக்கிட்டே இருந்தேன், இப்போ கோவத்தை கம்மி பண்ணேன். கோயில் போகாம இருந்தேன், கோயில் போறேன். மசூதி போகாம இருந்தேன், சர்ச்சை போகாம இருந்தேன். இது மாதிரி என்ன விஷயம்?
காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு வந்து முதல்ல பிரபஞ்சத்தோடு இது பண்ணுறது. அதே மாதிரி செல்லில் வந்து வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸ் எல்லாமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன்.
Super sir. ஏன் இதை சொல்றேன்னா, ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க மாற்றம் அங்கே இருந்தா மாற்றம். சின்ன விஷயத்த மாற பாருங்க. சின்ன விஷயம், இந்த மீட்டிங் வர்றது என்னென்ன பாயிண்ட் கொடுத்தாங்க எழுதுங்க. சின்ன விஷயம் ஏதாச்சும் ஒண்ணு மாறுனீங்கன்னா அந்த மாற்றம் தான் இங்க போய் இம்ப்ளிமெண்ட் ஆகும். நீங்க மாறாம உடனே எல்லாம் பணம் வராது. உங்கள்கிட்ட சேஞ்ச் திருப்பி திருப்பியும் you are the own creator of your life. நீங்க மாறினா மட்டும்தான் பிரபஞ்சம் தன் இருத்தலை நவுத்தும். இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்ணாலும் அவங்க உங்க வயிற்றுக்கு நீங்க தான் சாப்பிட்டாகணும். ஸோ கிளியர்ல? ஸோ ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயத்த இந்த வருஷம் நான் மாறுவேன், என் லைஃப்ல முன்னேற்றம் நான் கேரண்டி கொடுக்க முடியும். இந்த மீட்டிங்கால உங்களுக்கு எதுவும் நெகட்டிவ் இருக்கா? பாசிட்டிவ்னஸ் இருக்குல்ல? இதுக்கு காசு கொடுக்க இதுக்கெல்லாம் விலையே கிடையாது. உங்களை நீங்க திருப்பி உங்களை மேல இன்வெஸ்ட் பண்றீங்க. உலகத்துல அதிகம் இருக்கிற சொத்து உங்க மேல இன்வெஸ்ட் பண்றதுதான். பணம், காசு, பொருள், மனை எல்லாத்தோட உங்க மேல இன்வெஸ்ட் பண்றதுதான். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல உங்களுக்கு 8 வாரம் எடுத்துங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் காசா வரப்போற மாசம் ஆவுன்னா காரணம் யாரு?
நாங்கள் தான்.
நீங்க நம்புனா மட்டும்தான். நிறுவனம் நம்புது, நிறுவனத்தோட அத்தனை லீடர்ஸ் நம்புறாங்க, நீங்க பண்ணிருவீங்கன்னு. உங்க அத்தனை பேரையும் அடுத்த மாசம் வரப்போற மாசம் பிளாட் எஸ்ஐபி டீம் என்ன ஏது இதுல என்ன டவுட் இருக்கோ உட்கார்ந்து கேட்டு நீங்க 100% இன்னைக்கு இருக்கிற உங்களுக்கும் உங்க லீடருக்கு ரிலேஷன்ஷிப் ஒரு வருஷமானாலும் 2 வருஷமா அதே மாதிரி நீங்க இருந்துட்டீங்கன்னா நீங்க சக்சஸ் ஆன லீடர் ஆயிடலாம், பிசினஸ்ல சம்பாரிச்சிடலாம். நன்றி, மகிழ்ச்சி.
ஸோ 8 வாரம் வந்துட்டோம். ஸோ A team B team 2 பேருங்க. என்ன இருந்தாலும் முடிவு சொல்லி தானே யார் ஜெயிச்சிங்க தெரிஞ்சுக்கணும்ல, ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா? சார் கண்டிப்பாக சார் அனௌன்ஸ் பண்ணிடலாமா சார்? ஸோ 14ஆம் தேதி நடந்த கோல் செட்டிங் மீட்டிங் நந்தகுமார் சார் எடுத்தார். அன்றைக்கி தான் உங்களை பிரித்தாங்க ஏ டீம்.